எல்லாருக்கும் சமாதானம் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான டாப்பிக்கில் உங்களோட நான் பேச போகிறேன். இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ச்சியாக சில காரியங்களை ஆய்வு செய்ய போகிறோம்.
குறிப்பாக விவாகரத்து, மறுமணம்.
இதை குறித்து நாம் ஆய்வு செய்ய போகிறோம். Marriage and divorce. திருமணமானது யாவருக்குள்ளும் கனமுள்ளதாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டவர்களோ ரட்சிக்கப்படாதவர்களோ, திருமணமானது யாவருக்குள்ளேயும் கனமுள்ளதாக இருக்கிறது. நீங்கள் யாரை கேட்டாலும் திருமணத்தை விட்டு பிரிஞ்சவங்களை உலகமே மதிக்காது. திருமணத்தை சரியாக திருமண உறவை பாதுகாக்காதவர்கள், திருமண வாழ்க்கையில் பிழை செய்தவர்கள், அல்லது திருமணத்திலிருந்து பிரிஞ்சு போய் வாழ்கிறவர்கள், அல்லது மறு திருமணம் பண்ணுகிறவர்கள் இந்த உலகத்தாரால் கூட மதிக்கப்படாதவர்களாக இருக்கிறார்கள். மதிக்க கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களை மதிக்க மாட்டாங்க. மண்ணுக்கு உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க, பிடிக்கலன்னா பிரிஞ்சு வா, இதெல்லாம் ஒத்து வராது, தூக்கி வீசிட்டு வா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்கு உங்களை அவமதிப்பார்கள். ஏன் அவமதிக்கிறாங்க? ஏன் இந்த உலகமே வந்து திருமண பந்தத்தை உடைத்தவர்களை ஏன் உலகமே மதிக்கிறது இல்லைன்னா, கர்த்தருடைய படைப்புடைய தன்மை அது. அவர் படைத்த இந்த பூமியில எதெல்லாம் படைத்தாரோ அவர் உறவிலிருந்து படைத்தார், உறவுக்காகவே படைத்தார். மனிதர்கள் உறவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் உறவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். அப்படி படைக்கப்பட்டவர்கள்ல கர்த்தர் மனுஷனை படைக்கும் பொழுது ஆணும் பெண்ணுமாக படைத்தார். கர்த்தர் படைக்கும் போதே ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு மனுஷியை வைத்தார், ஆணும் பெண்ணுமாகவே படைத்தார். அவனுக்குள்ள இருந்து மனுஷியை வெளியே எடுத்தார், பெண்ணை ஆணுக்குள்ள இருந்து வெளியே எடுத்தார். அப்புறம் தான் இருவராக பார்த்தார். நீங்கள் இனி இருவராயிராமல் ஒரே மாம்சமாக இருப்பீர்கள். நாங்கள் எப்படி மூன்று பேர் ஒருவராக இருக்கிறோமோ, நீங்கள் இரண்டு பேர் ஒரே மாம்சமாக ஒருவராக ஒருமைப்பாட்டில் வாழ்வீர்கள். இது தேவன் இணைத்தது இப்படி, தேவன் உண்டாக்கினது இப்படி, தேவன் இணைத்ததும் இப்படிதான். ஆகவே நீங்களே அதை பிரிக்கவே கூடாது, எந்த மனுஷனும் அதை பிரிக்கக்கூடாதுன்னு ஆதியாகமத்திலேயே கர்த்தர் அதை நமக்கு ஒரு உலக நேச்சருங்க. அது தேவனோட படைப்பின் தன்மை. அது தேவன் எப்படி மூன்று பேராக இருக்கிறாரோ, மனுஷர்களை படைக்கும் போது அப்படி தான். ஆண் பெண், அவர்களுக்கு ஒரு பிள்ளைகளை கொடுக்குறார். இந்த திருத்துவம் பூமியில் காணப்படுகிற இந்த திருத்துவம் தான் பூமிக்கு அஸ்திபாரம்.
பூமியில் உள்ள எல்லா படைப்புகளும் ஆசீர்வாதமாக இருக்கணும்னா கணவன், மனைவி, பிள்ளைகள், இந்த மூன்று பேருடைய பந்தத்தில் தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக கணவன் மனைவியோட பந்தத்தில் தான் இந்த பூமி ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஒரு கணவன் மனைவியை கூப்பிட்டு தான் கர்த்தர் நீங்கள் அவர்களை ஆசீர்வதித்து இந்த பூமியை ஆண்டு கொள் என்று சொன்னார். ஒரு கணவன் மனைவியோட ஃபெயிலியர் தான், தோல்விதான் இந்த பூமி சபிக்கப்பட்ட போனதுக்கு காரணமாகிறது. பழைய ஏற்பாட்டு இப்படி முடிகிறது. நான் உங்களுக்கு முன்பாக எலியா தீர்க்கதரிசி அனுப்புவேன். பழைய ஏற்பாடு மல்கியா புத்தகத்தில் கடைசி அதிகாரத்தில் 4வது அதிகாரத்தில் 5-6 சொல்லுது, நான் இந்த பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு இந்த பூமியை பாதுகாக்க வேண்டுமென்றால் நான் எலியா தீர்க்கதரிசியை அனுப்புவேன். அவன் வந்து பிதாக்களோட இருதயத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளோட இருதயத்தை பிதாக்களிடத்திலும் திருப்புவான். இருதயங்களை உறவுக்குள் திருப்புவதும், கணவன் மனைவி உறவுக்குள் திருப்புவதும், பெற்றோர் பிள்ளைகளை உறவுக்குள் திருப்புவதும், சபையானது பிதா குமாரன் பரிசுத்தாவி ஒன்றாய் இருக்கிறது போல நாம் ஒன்றாய் இருப்பதும் தேவனுடைய நியதியாகும், தேவனுடைய மிக முக்கியமான பிரமாணமாகும். அதில் அழகாக சொல்றாரு மல்கியா, கர்த்தர் பூமியை சங்காரத்தால் அடிக்கக்கூடாதுன்னா பிதாக்களோட இருதயம் பிள்ளைகளிடத்துல திருப்பப்பட வேண்டும். தானியேல் 11:32 எழுதியிருக்கிறது, உடன்படிக்கைக்கு துரோகிகளாய் இருப்பவர்களை அவன் கள்ள மார்க்கத்தாராக்குவான். அந்தி கிறிஸ்துவின் ஆவி என்ன தெரியுமா செய்யும்? யாரெல்லாம் உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணுகிறார்களோ அவர்களை எல்லாரையும் கள்ள மார்க்கத்தாராக்கும். ஆனால் தங்கள் தேவனை அனுபவிப்பவர்கள், அறிந்தவர்கள் திடன் கொண்டு அதை கேற்றபடி செய்வார்கள். இந்த கடைசி காலத்துடைய மிக முக்கியமான சவால் உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணுதல், தெய்வீக உறவுக்கு துரோகம் பண்ணுதல், தீமையை விளைவிக்குதல் பெரிய ஒரு சவாலாக மாறுகிறது. இயேசு இப்படி சொன்னார், கடைசி நாட்களில் நோவாவின் காலத்தில் நடந்தது போல நடக்கும், சோதோம் கொமோராவில் நடந்தது போல நடக்கும். அவர்கள் பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் இருப்பார்கள். அப்படின்னா என்ன? கல்யாணம் பண்ணுவாங்கன்றதை பற்றி சொல்ல, திருமணத்துக்கு விரோதமாக பெண் எடுப்பார்கள். திருமண பந்தத்துக்கு, கடவுள் ஏற்படுத்தின பந்தத்துக்கு விரோதமாக ஆண்கள் மேல் ஆண்கள் அவலட்சணமானதை நடப்பிப்பார்கள், பெண்கள் மேல் பெண்கள் அவலட்சணமானதை நடப்பிப்பார்கள். அது மட்டுமல்ல, திருமண பந்தத்துக்கு விரோதமாக மனைவியை விட்டுட்டு அநேகர் மற்றவர்களிடத்தில் திரும்புவார்கள், புருஷனை விட்டுட்டு மற்றவர்களிடத்தில் திரும்புவார்கள். இந்த பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்தில் திருப்புவான். இந்த பூமியை காப்பாற்றணும்னா எப்படி திருத்துவ தெய்வம் மூலமாக இந்த பூமியை கர்த்தர் படைத்து அவர் சர்வ சிருஷ்டியை தாங்கி வருகிறாரோ, இந்த பூமியை மனுஷனுக்கு கொடுத்தாரோ, அது ஒரு ஆண் பெண்ணுக்கிட்ட கொடுத்தாரோ, அதே போல தாங்க திருமண உறவு இந்த பூமியை பாதுகாக்க முடியும். உன் நிமித்தம் பூமியின் வம்சங்கள் ஆசீர்வதிப்பேன் ஆபிரகாம் சாராள்டி ஆண்டவர் சொன்னார், உங்கள் நிமித்தம் பூமியின் வம்சங்களை ஆசீர்வதிப்பேன், உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் இந்த தம்பதி கிட்ட சொன்னார், ஆதாம் ஏவாள்கிட்ட. ஒரு கணவன் மனைவின் மூலமாக பூமியின் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். ஒரு கணவன் மனைவின் மூலமாக பூமியின் வம்சங்கள் சபிக்கப்பட்டு போக முடியும். ஆகவே Divorce ரீமேரேஜ் பற்றி நான் உங்கள்கிட்ட சில காரியங்கள் சொல்ல போகிறேன். அப்படி என்றால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், வாழ்வோ சாவோ நான் இவர் கூடயே வாழ்ந்தாகணுமா? அப்படி தானே வாக்கு கொடுக்குறோம் திருமணத்தில். திருமண ஒப்பந்தம் பண்ணும்போது இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் மரணம் நம்மளை பிரிக்கும் வரைக்கும், மரணம் நம்மளை பிரிக்கிற வரைக்கும் பிறர் முகம் பாராமல் உனக்கே புருஷனாயிருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். மரணம் நம்மளை பிரிக்கிற வரைக்கும் உன் கூட தான் ஏன் வாழ்வேன்னு அந்த பொண்ணு வாக்கு கொடுக்குறாளே. இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம், என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் இவர் கூட தான் இருக்கணுமா? இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லுவேன். சில சூழ்நிலைகள் மிகவும் மோசமாக போகும்போது நான் பிரிந்து வரக்கூடாதா? இதுக்கும் பதில் கொடுப்பேன். இல்லை, என்னுடைய கணவர் இந்த நிலைமைக்கு வந்த பிறகு நான் ஏன் அவர் கூட இருக்கணும்? இனிமேல் இருந்தால் எல்லாமே போயிருமே, நான் இனி அவர் கூட இருக்கலாமா என்ற கேள்வியெல்லாம் நிறையா இருக்குது. 35 வருஷத்துக்கிட்ட பாஸ்டராக இருக்கிறேன், எத்தனை தம்பதிகளை பார்த்துருப்பேன். அதே நேரத்தில் நிறையா ஒரு சில பாஸ்டர்களுக்கு நான் கண்காணிப்பாளராக இருக்கிறேன். அந்த பாஸ்டர்கள் சொல்கிற காரியங்கள், சபையில் நடக்கிற காரியங்களை பார்த்ததினால், அநேக சவால்களை நாங்கள் எதிர்நோக்கிறதுனால் எல்லா திருமணங்களும் நிச்சயமாக சோதிக்கப்படும். என்னுடைய திருமணம் சோதிக்கப்பட்டது. அதனால் நாம் ஒவ்வொருத்தரும் தங்கள் திருமணத்தை குறித்து மிகவும் கருத்துள்ளவர்களாக இருக்கணும். திருமண உறவுகளை குறித்து மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். அதனால தான் சபையை கட்டுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ இல்லையோ, குடும்பத்தை கட்டுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது ஒரு முக்கியமான வார்த்தை சொல்கிறாரு. இது பைபிளில் நான் பார்த்த அதிர்ச்சியான வார்த்தைகளில் ஒரு வார்த்தை என்னவென்றால், வாசிக்கிறேன் கேளுங்கள். யாருக்கு? உத்தம விதவைகள். அந்த காலங்களில் விதவைகள் சபைகளில் போஷிக்கப்பட்டு வந்தார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும். விதவைகளை சூஸ் பண்ணும் போது கூட இப்படிப்பட்ட விதவைகளை சூஸ் பண்ணு. விதவைகள் உதவி செய்கிற விதவைகள்.
பவுல் தீமோத்தேயுல சொல்றாரு 1 கொரிந்தியர் 5ல, எல்லா விதவைகளுக்கும் உதவி செய்யாத, உத்தம விதவைகளை கண்டுபிடி. அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட், அதிர்ச்சியான ஒரு வசனம். பைபிளில் சில வசனங்கள் நான் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன். அதுல ஒரு வசனம் இது, 1 தீமோத்தேயு 5:8. ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனாயிருக்கிறான். ஒரு விதவைக்கு நீ உதவி செய்யணும்னா அந்த விதவை தகுதி உள்ளவளா இருக்கணும். அவளுக்கு என்ன தகுதி இருக்கணும்னா, முதலாவது அவர் சொந்த குடும்பத்தை ஒழுங்கா நடத்துறாளான்னு பாரு. ஒரு விதவைங்க புருஷன் செத்து போயிட்டான், சபையார்கள் அவர்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஆனா எல்லா விதவைகளுக்கும் உதவி செய்யாத. எந்த விதவை தான் குடும்பத்தை ஒழுங்கா விசாரிக்கிறாளோ, தான் வீட்டாரை ஒழுங்கா நடத்துகிறாளோ, அவளை மட்டும், அவளுக்கு அதுக்கும் 60 வயசுக்கு மேலே உள்ளவளா இருக்கணும், அவளுக்கு மட்டும் உதவி செய்யணும். பவுல் வந்து ஒரு உதவி செய்கிற ஆட்களுக்கு இப்படி ஒரு தகுதி வச்சிருப்பார் என்றால், அப்படி வைக்கும் போது சொல்றார், இப்ப இந்த விதவை மட்டுமல்ல, ஒருவன், அவன் பாஸ்டரா இருக்கலாம், பிஷப்பா இருக்கலாம், ஒரு பெண்ணா இருக்கலாம், ஒரு விதவையா இருக்கலாம், அல்லது சபையில் உள்ள யாராவது இருக்கலாங்க. கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒருவன் தன் சொந்த ஜனங்களை விசாரிக்காமல் போனால், சொந்த ஜனங்களுக்கு போஷிக்காமல் போனால், சொந்த ஜனங்களை நேசிக்காமல் போனால், சொந்தக்காரவங்களை, உன் அப்பா அம்மா, உன்னுடைய மாமனார் மாமியார், இவங்களெல்லாம் விசாரிக்காமல் போனால் நீ விசுவாசத்தை மறுதளிச்சிட்ட, அவிசுவாசியில கெட்டவன் கெட்டவன். என்னங்க அதிர்ச்சியான வசனம். சரி, ஒருவன் சொந்த ஜனங்களை, அடுத்தது என்ன? சொந்த ஜனங்களை கூட பரவாயில்ல விட்டுருங்க, விசேஷமாய் தன் வீட்டாரை, விசேஷமாய் தன்னுடைய மனைவியை, விசேஷமாய் தன்னோட புருஷனை, விசேஷமாய் தன்னுடைய பிள்ளைகளை விசாரிக்காமல் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவன். இந்த உலகத்திலேயே கெட்டவர்கள்னா அவிசுவாசின்னு சொல்லிடுவோம் நம்ம எல்லாரும். ஒரு காலத்தில் ஐசிஸ் தீவிரவாதிகளை பற்றி பார்த்துருக்குறோம், வீடியோலாம் அனுப்புவானுங்க ஐசிஸ் தீவிரவாதிகள். சில பேர் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களாம் ரேப் பண்ணுறாங்கல்ல, கழுத்தை நெரிச்சு கொண்டு தலை எங்கேயோ வீசி போடுவானுங்க. அவங்களாம் மனுஷனுங்களோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அவங்களாம் கெட்டவங்கன்னு சொல்கிறோம் இல்லை. ஒரு காலத்தில் நான் பார்த்துருக்குறோம், இந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எல்லோரும் உட்கார வச்சு கழுத்தப்படியே அறுப்பானுங்க, அறுத்து அறுத்து வீசுவானுங்க சில தீவிரவாதி. அப்படி வீசும் பொழுது நமக்கு துடிக்காது மனசே, என்னையா உயிரோடு எப்படி கொள்றானுங்க. சில இடத்துல ஜெனோசைட் செய்வாங்க, சில இனமே இருக்கக்கூடாதுன்னு அழிப்பானுங்க பாருங்க, வச்சு ஷூட் பண்ணுவானுங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது மனசு வலிக்கும், அப்படி வலிக்கும்ல. இருந்தாலும் அவர்கள் அவிசுவாசிகள்னு சொல்கிறோம், அவன் கெட்டவனாக தான் இருப்பான்னு சொல்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுது, அவிசுவாசியிலும் கெட்டவர்கள் இருக்கிறாங்களாம். அவிசுவாசியிலும் கெட்டவன் இருக்கிறானா? ஆமா இருக்கிறாங்களாம். யாருன்னா தான் சொந்த குடும்பத்தை விசாரிக்கலன்னா அவன் அவிசுவாசியிலும் கெட்டவனாங்க. சொந்த குடும்பத்தை, சொந்த மனைவியை விசாரிக்காதுல, அந்த ஒய்ஃபு கொஞ்சம் சீக்காக இருக்கான்னு கூட விசாரிக்கிறது இல்லை, சாப்பிட்டியான்னு விசாரிக்கல, ஏதாவது கவலைப்படுறியான்னு கூட விசாரிக்கிறது இல்லை, எதை நினச்சி ரொம்ப சோர்வாக இருக்குன்னு கேட்கறது இல்லை. வீட்டில் அவள் வடித்து கொட்டினா போதும், சமைச்சு போட்டால் போதும், வீட்டு வேலை செஞ்சால் போதும்னு, புருஷன் கூட சம்பாரித்து கொடுத்தா போதும். அண்டாளுக்கிட்ட ஒரு பாசம் காட்டுறதில்ல, பாசமாக பேசுறதில்ல. பிள்ளைங்களை தூக்கி கொஞ்சுவோம், அந்த கணவர்கிட்ட ஒரு கொஞ்சல் இல்லை, பந்தம் இல்லை. ரெண்டு பேருமே தண்டவாளம் மாதிரி வீட்டில் இருக்கிற தண்டவாளம், இங்கிட்ட ஒருத்தர் இங்கிட்ட ஒரு பக்கத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் மடம் மாதிரி இருக்க மாட்டான். மடம் தெரியுமில்ல, கயிறு கயிறு பாருங்க, அப்படியே பிணைஞ்சிருக்கும், இப்படி இருக்கும், சடை பின்னுறோம்ல, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி பின்னல் இல்லை நமக்குள்ள. தாம்பத்திய உறவுலையும் பின்னல் இல்லை, வாழ்க்கையிலையும் பின்னல் இல்லை, ஒரு காரியத்தை பேசும்போதும் பின்னல் இல்லை. ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்காமல் போனான், விசேஷமாக தான் வீட்டாரை விசாரிக்காமல் போனால், தம் பிள்ளைய, தாம் அம்மாவை, தாம் மனைவியை, தாம் புருஷனை விசாரிக்காமே போயிட்டீங்க. அவங்கள கேர் பண்ணுறதே இல்லை, அவங்கள சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்டதே இல்லை, அவங்க எப்போது சொல்கிற அந்த குறையை கவனிக்கிறதே இல்லை, அவங்க காயப்பட்டுக்கிட்டே இருக்காங்களா அதை சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறதே இல்லைன்னா அவன் விசுவாசத்தை மறுதளிச்சுட்டு அவிசுவாசியிலும் கெட்டவன் ஆயிட்டான். ஒருத்தன் விசுவாசத்தை மறுதளிச்சா சில பேர் செத்து போனா நரகத்துக்கு போவான்னு சொல்கிறோம்ல, யாரை நரகத்துக்கு போவான்னு சொல்லுவோம்? ரட்சிக்கப்படாதவங்களாம் போயிடுவான்னு. அப்போ விசுவாசத்தை மறுதளிச்சுட்டானா, ஒருத்தன் குடும்பத்தை சரியாக நடத்தலான்னு விசுவாசத்தை மறுதளிச்சுட்டானா, அப்போ அவன் எங்கே போவான்?
விசுவாசத்தை மறுதளிச்சிட்டானா, அவிசுவாசியிலும் கெட்டவனா. இன்னைக்கு அவிசுவாசியிலும் கெட்டவர்களை நம்ம ஊழியத்துக்கு கூட பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவிசுவாசியிலும் கெட்டவர்கள் குடும்பத்தை விசாரிக்காம போயிட்டாங்க. குடும்பத்தில் இருக்கிற ப்ராப்ளம் கர்த்தர்ட்ட நோக்கி ஜெபம் பண்ணாமல் போயிட்டாங்க. நம்மளோட மனசு வேற பக்கத்து தான் போவோம், கொண்டு கொண்டு அலையும், ஊழியம் அது இது இவங்க அவங்க இங்கே இங்கன்னு போவோம். அதனால் வீட்டில் உள்ளவங்களை கண்டுக்க மாட்டோம். பாஸ்டராக இருக்கிறவங்க நிறைய பேர் அப்படி தான், வீட்டில் உள்ளவங்களை கண்டுக்கிறது இல்லை. அதை திருப்பணுங்க. நைட்டில் வருவேன், லேட் நைட்டில் வருவேன், ஒய்ஃப் தூங்குவாங்க, நித்திரை பண்ணிட்டு இருப்பாங்க. எத்தனை தடவை இப்போ கூட போன வாரம் கூட அவங்க படுத்திருக்காங்க, பக்கத்தில் ஜெபம் பண்ணுறப்பா, இவன் மேலே எனக்கு பாசம் கொடுங்க, அன்பு கொடுங்க, இன்னும் அதிகமாக கொடுங்க. நான் எவ்வளோ காரியம் செஞ்சாலும் இவ்வளோ நேசிக்கல அப்படின்னா அர்த்தம் இல்லாமல் போயிடும். நான் இந்த பூமியில் எவ்வளோ காரியம் செய்கிறேனோ அங்கே உங்கள் மனசு இருக்குதோ இல்லையோ, நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்கிற விஷயத்தில் நீங்கள் மனசை இங்கே வச்சுருக்கீங்க. ஏன்னா எனக்கும் என் மனைவிக்கும் நடுவில் நீங்கள் சாட்சியாக இருக்கீங்க. மல்கியா 2:14. அதனால் என் மனைவிக்கு எனக்கு நடுவில் சாட்சியாக இருக்கிற நீங்கள், நான் என் மனைவி எப்படி ட்ரீட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்க, எப்படி அவங்கள நான் பராமரிக்கிறேன்னு பார்க்குறீங்க, என் மனைவி எப்படி என்ன பராமரிக்கிறான்னு பார்க்குறீங்க. ஆகவே எனக்கு அந்த கிருபையை கொடுங்க. எத்தனை பேர் ஊழியத்துக்கு கிருபை கேட்டுட்ருப்போம். ஆண்டவரே என்னை பயன்படுத்துங்க, ஆண்டவரே நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், அற்புதம் செய்யுங்க. அப்பா நான் ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன், அப்பா எனக்கு வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷன் கொடுங்க. மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவை பெறுவான். மனைவியை கண்டடைகிறவன் கல்யாணம் பண்றவனை பற்றி சொல்றேன். மனைவியை எல்லா விஷயத்திலையும் சேர்த்து கொள்ளுகிறவன், மனைவி கூட எல்லா விஷயத்திலும் கனெக்ஷன்ல இருக்கிறவன், உறவுகளுக்குள்ள இருக்கிறவன் நன்மையை கண்டடைகிறான், கர்த்தரிடத்துல தயவு பெற்றுக்கொண்டே இருப்பான். இப்பதாங்க சென்னைக்கு ஒரு பாஸ்டர்கிட்ட கால் பண்ணேன், ஒரு ஊழியக்கார்ட்ட கால் பண்ணேன். சென்னையில் நான் ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினேன், பாஸ்டர்களுக்காக ஒரு 5 நாள் ஸ்கூல் நடத்தினேன். நடத்தும் போது SU கேம்பில் தான் நடத்தினேன், மகாபலிபுரத்தில். அங்கே இருக்கிற பொறுப்பாளர் என்கிட்ட சொன்னார், கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடுங்க, நான் ஒரு 10 நிமிஷம் நாங்கள் என்ன செய்கிறோன்னு ஊழியத்தை பற்றி பேசணும், நீங்கள் நடத்துகிற இந்த கருத்தரங்களை அல்லது இந்த ஸ்கூலில் மறுரூப பள்ளியில் நான் வந்து பேசணுன்னாரு. அப்போ பேசும்போது ஒரு அதிர்ச்சியான தகவல் சொன்னாருங்க. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? 100 திருமணத்தில் 40 திருமணம் பிரிஞ்சு போயிட்டாங்க, அல்லது பிரிஞ்சு இருக்கிறாங்க, டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவோர்ஸ் பண்ணுறாங்க, சில பேர் டிவோர்ஸ் பண்ணாமலே பிரிஞ்சு கிடக்குறாங்க. 40 பேருங்க 100 கல்யாணத்தில் கிறிஸ்தவங்கன்னு சொல்லிட்டாருங்க. எனக்கு அது உண்மையா இல்லையான்னு இப்போ தான் கால் பண்ணி திரும்பவும் கேட்டேன். அவரோட ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி கேட்டேன் நான். ஐயா நீங்கள் உண்மையான ஸ்டேட்டிஸ்டிக்காக சொன்னீங்க. ஆமாம், என்னோட ஸ்டேட்டிஸ்டிக் மட்டும் இல்லை, என்னுடைய இன்னொரு ஊழியக்காரர் இருக்கார், அவரெல்லாம் வந்து திருமணத்துடைய கவுன்சிலர், திருமணத்துக்குன்னே அவங்க ஊழியம் செய்கிறாங்க, அவங்களும் ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்கிறாங்க. ஸ்டேட்டிஸ்டிக் எனக்கு அனுப்ப சொன்னேன் அந்த ஸ்டேட்டஸ்.
எல்லா பாஸ்டர்களும் கவனிங்க, நம்மளுடைய சர்ச்சில் திருமணங்கள் அந்த நிலைமையில இருக்கு. ஆனால் நம்ம வேற என்னமோ பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கோம். நான் எங்கள் சர்ச்சில் சொன்னேங்க, இப்போ தான் சொன்னேன், 6 மாதம் பாஸ்டர் குடும்பத்தை பற்றி தான் பேச போகிறேன். 6 மாதம் எல்லாத்தையும் பற்றி பேச போகிறேன். கணவன் மனைவி பேச்சு சம்பாஷணை எவ்வளோ முக்கியம், தாம்பத்திய உறவு எவ்வளோ முக்கியம், எல்லாமே பேச போகிறேன். எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க, இது எல்லாருக்கும் அவசியம். இங்கே நாம் இதெல்லாம் நல்லதாக பேசாதனால தான் உலகத்தில் உள்ளவங்கள்ட்ட தத்துவத்தை கேட்டு நம்ம குடும்பத்தை நடத்திட்டு வரோம். தாம்பத்திய உறவு, செக்ஸ் என்பது எவ்வளோ புனிதமானதுன்னு கடவுள் என்ன புனிதப்படுத்தி வச்சிருக்காருன்னு அந்த புனிதத்தன்மையை பேசாததுனால உலகத்திலேருந்து அசிங்கங்களை கேட்டு அசிங்கமாக பார்த்து அதை பிரசங்கம் பண்ணாமலே போயிட்டோம். ஆனால் வேதத்தில் எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு போய் பாருங்க, தோராவில் போய் பாருங்க, நியாயப்பிரமாணத்தில் எங்கேருந்து போதிக்கிறாங்கன்னு. 5 வயசுலேருந்து போதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வாலிப பிள்ளைகளுக்கெல்லாம் போதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாலியல் தூய்மை எப்படி நடக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நாம மறைச்சி வச்சுட்டோம். ஏன் தெரியுமா? அது ஞானம்னு நினைக்கிறோம். அது பேய்கிட்டேருந்து வந்த ஞானம், மறைச்சி வைக்கிறது, உண்மையை பேசுறது இல்லை. எது கர்த்தர் புனிதமாக நினைச்சதோ அதை அசிங்கமாக உலகம் பார்த்துட்டதுனால அதை பேசுறதே அசிங்கம் நினைச்சிட்டோம். அதனால எல்லாம் அசிங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன், திருமணத்தை பிரசங்கம் பண்ணுங்க. எங்கே போய் கற்றுக்கிறது? எங்கேயும் கற்றுக்க வேணாம், கர்த்தர்கிட்ட போய் கேளுங்க. ஒன்று ஒன்றா கற்றுக்கோங்க. புத்தகத்தை எடுத்து படிங்க. யூடியூப்புக்கு போங்க, யூடியூப்பில் போய் தமிழ்ல பாருங்க, திருமணத்தை குறித்ததான செய்திகள், பிரசங்கங்கள் அப்படின்னு கேட்டு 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 கொஞ்சம் கொஞ்சம் நோட்ஸ் எழுதி உங்கள் மனசில் உண்மையிலே ஒரு பாரம் இருந்துச்சுன்னா திருமணத்தை குறித்து பேசணும்னு ஒன்று ஒன்றா பேச ஆரம்பிங்க. ஒரு வருஷத்தில் ஒரு தடவை பேசாதீங்கங்க. ஒரு வருஷத்தில் ஒரு தடவை பேசாதீங்க. 3 மாதம் 6 மாதம் பேசுங்க. குடும்பம் தாங்க அஸ்திபாரம். ஒரு ஊழியத்தோட அஸ்திபாரமும் குடும்பம் தாங்க. பவுல் தீமோத்தேயுக்கு என்ன எழுதுறாரு? ஒருவன் விசேஷமாய் தன்னோட வீட்டாரை விசாரிக்காமல் போனால், அவன் குடும்பத்தை நடத்த தெரியாமல் போனால் சபையை எப்படி நடத்துவான்? இன்றைக்கு நம்ம எல்லாரும் பைபிள் காலேஜில் என்ன படித்தாங்க, என்ன கிராஜுவேட் பண்ணாங்கன்னு பார்க்குறோம். பவுல் அப்படி சொல்லுங்க, ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்கணும். பவுல் அப்படி சொல்லுங்க, தன் கோபத்தை அடக்கிறவனாக இருக்கணும். பைபிள் காலேஜில் போய் படித்தவனாக இருக்கணும். அவன் எல்லா இடத்துல சாந்தம் உள்ளவனாக இருக்கணும். தன் குடும்பத்தில் சாந்தம் உள்ளவனாக இருக்கணும். தன் பிள்ளைகளை நல் ஒழுக்கத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அவன் ப்ரே பண்ணி ஞானத்தை கேட்டு தன் மனைவி கூட பாசமாகவே இருக்கணும். ஸோ உங்களுக்கு டிவோர்ஸ் ரீமேரேஜை பற்றி பேச போகிறேன்.
ஆனால் இன்றைக்கி நமக்கு முன்பாக பெரிய சவால் இருக்குது. சென்னையில் இப்போ தான் கால் பண்ணேன் ஒரு marriage கவுன்சிலர்கிட்ட. 3 காரியம் சொன்னார், சொல்கிறேன் உங்ககிட்ட. 100% திருமணத்தில் 40% கிறிஸ்தவனுடைய திருமணம் போச்சு, கிறிஸ்தவர்களுடைய திருமணம் போச்சு, பிரிஞ்சு போச்சு, பிரிஞ்சே கிடக்குறாங்க, உள்ளுக்கே பிரிஞ்சு கிடக்குறாங்க. சில பேர் வீட்டில், சில பேர் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, இல்லை பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் டிவோர்ஸ் பண்ணல, டிவோர்ஸும் பண்ணியிருக்காங்க. இந்த 40%ன்றது டிவோர்ஸ். இது மேல் நாடுகளில் நடக்கலைங்க, நமது இந்தியாவில் நடக்குது. நமது இந்தியாவில் இன்னொரு 40% கட்டி தொலைஞ்சிட்டோம், வாழ்ந்து தொலைச்சிருவோம், அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு 40% பந்தம் ரொம்ப நெருக்கமான பந்தமோ பாசமோ ஒன்றும் இல்லை, ஏதோ கட்டியாச்சு கட்டியாச்சு, இதை பிரிஞ்சு வந்தோம்னா நல்லதில்லை அப்படின்ட்டு வாழ்ந்துக்கிட்டு ஓட்டுறாங்க, லைஃப்பை ஓட்டுறாங்களாம். 20% தாங்க கனெக்ஷனில் வாழ்கிறாங்க. 20%. 100 கல்யாணத்தில் 20% தாங்க. இதை எப்படி சரியாக்குறது? சரியாக்கும். டிவோர்ஸை பற்றி பேச போகிறோம், பைபிள்லேருந்து பேச போகிறோம், 4 பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பேச போகிறோம். ஒன்றாவது காடோட ஹார்ட்லேருந்து, கடவுளோட ஹார்ட் என்ன சொல்லுது. ரெண்டாவது கடவுளோட ஸ்கிரிப்சர், காட்ஸ் வேர்ட், வார்த்தை என்ன சொல்லுது. மூணாவது கடவுளுடைய மக்கள் என்ன சொல்கிறாங்க. நாலாவது கடவுளுடைய வேலை. கடவுளுடைய வேலைன்னு வரும்பொழுது டிவோர்ஸ் எப்படி, டிவோர்ஸ் ரீமேரேஜ் பண்ணுறது, கடவுளுடைய வேலைக்கு அது பொருந்துமா, இப்படிலாம் பார்க்க போகிறோம். God bless you. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஆமென். ஒரு சின்ன ப்ரே பண்ணுவோமா? தேவன் இணைத்ததுக்காய் நன்றி. இது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட இணைப்புக்காக நன்றி. Thank you. உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கு நடுவில் சாட்சியாக இருக்குன்னு சொன்ன உங்ககிட்ட இந்த திருமணங்களை, என் திருமணத்தை, என் உறவை, என் பிள்ளைங்களுடைய திருமண உறவை, என் கூட இருக்கிற ஊழியர்கள், சபை மக்களுடைய திருமண உறவை, இதை பார்த்துட்டு இருக்க எல்லா திருச்சபைகளும் தேவ ஊழியர்களும் அவர்களுடைய திருமண உறவுக்கு உங்களை சாட்சியாக வச்சிருக்கீங்களே, நீங்களே சுகப்படுத்தும், நீங்களே விடுதலையாக்கும், நீங்களே ஆசீர்வதியும், நீங்களே புதுப்பிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.